வந்து கேபிஐ பாலா அந்த தம்பியை பற்றி தான் இப்போ எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறீங்க நான் ஒரே விஷயந்தான் சொல்கிறேன் கேபிஐ பாலா தம்பி என் உடன் பிறவா தம்பி நீ நல்ல விஷயங்கள் பண்ணிகிட்ருக்க உனக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் உனக்கு எந்த சப்போர்ட் வேணாலும் இந்த கூட பிறக்காத அண்ணன் கூல் சுரேஷ கேளு உனக்கு நான் ஹெல்ப் பண்ண புரியுதா அதே மாதிரி நாலு பேர் நாலு விதமாக சொல்ல தான் செய்வாங்க நீ பண்ணுற நல்ல விஷயங்கள் நீ பாட்டுக்க திரும்பி பார்க்காம போயிட்டே இரு சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் அவர்கள் சொல்லியிருக்காங்க குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை அப்படின்னு அதனால் நீ பாட்டுக்க உன் வேலையை பார்த்துட்டேரு ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் நம்ம பிளான் பண்ண மாதிரி இந்த டீம் வந்து கரெக்டாக ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்குது சரியா இந்த பி டீம் கரெக்டாக பண்ணிகிட்ருக்காங்க ஆ இது இனிமேல் நம்ம சி டீம் தான் இறக்கி அதை வேலைகளும் பார்க்கணும் அதனால் நம்ம பிளான் படி அது கரெக்டாக போயிட்டுருக்கு சரிங்களா பாலாவை பேச இல்லை இல்லை சார் சில விஷயங்களாம் நான் சொல்ல முடியாது சார் புரியுதுங்களா ஏன்னா நானும் நானும் பாலாவும் கூட பிறக்காது அண்ணன் தம்பி அன்னைக்கு நான் பேசின விஷயம் என்ன அப்படின்னாக்க ஒரு ஒரு வாரத்தில் எட்டு பத்து படம் ரிலீஸ் ஆகுது அதில் நிறைய படங்களுக்கு தேட்டர் கிடைக்காம போயிடுது அதனால் நீங்கள் இதை பற்றி பேசாமல் அந்த தம்பி நடித்த படத்தை மட்டும்தான் நீங்கள் வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன் இதுதான் அன்னைக்கு நடந்த விஷயம் அதே மாதிரி தம்பி வந்து நல்லதெல்லாம் பண்ணிட்டு வரான் அவனுக்கு பின்னாடி இருந்தே எங்கேருந்து பணம் வருதுன்னு தெரில ஒருவேளை எனக்கும் அந்த ட்ரிக்ஸ் தெரிஞ்சதுனாக்கா நானும் மக்களுக்கு உதவி பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் அன்னைக்கு நான் சொன்னது ஆனால் அது வந்து வேறு மாதிரி பூகம்பமாக கிளம்பி தீவிரவாதின்றாங்க அப்புறம் சர்வதேச கொள்ளையர் அப்படின்றாங்க அதனால் தயவு செஞ்சு அந்த மாதிரி அந்த தம்பி வந்து யாரும் குறை எதுவும் சொல்லாமல் நிறைகள் குறைகள் இருந்தாக்க என் தம்பி அவன் சரிங்களா நான் எப்படி கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரணும்னு துடிக்கிறனும் அதே மாதிரி தான் அதே மாதிரி தான் கேபி பாலா தம்பியும் அவனும் துடிச்சிட்டு இருக்கான் அதனால ஒரே விஷயம்தான் நாங்கள் சினிமாக்காரங்க நாங்கள் என்ன வேணாலும் பேசிப்போம் புரியுதுங்களா கேட்க தான் செய்வாங்க

புரியுதுங்களா அதனால அது கண்டுபிடிங்க நீங்க கண்டுபிடிங்க சும்மா இப்ப சொல்றேன் கேளுங்க இப்ப ஒன்னு சொல்றேன் கேட்டுங்க ஏங்க தம்பி கேபிஐ பாலாவை பத்தி எல்லாரும் பலரும் பல விதமா சொல்லிட்டு வர்றீங்க இன்னும் பத்து நாள் தான் பத்து நாள் தான் நீங்கள் கேபி பாலாவை பற்றி பேச முடியும் ரோட்டில் போகும்போது வரும்போது எல்லார் வாயிலையும் மைக் அவுட்டு கேபி பாலா பற்றி சொல்லுங்கள் அவர் பண்ணுறது சரியா தவறான்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்களே இன்னும் பத்து நாள் தான் பத்து நாளைக்குள்ளே ஒரு தீர்மானம் போட்டு முடிச்சுருங்க ஏன்னா அதுக்கப்புறம் பிக் பாஸ் வருது அப்புறம் நீங்கள் பிக் பாஸ் பற்றி தான் மறுபடியும் ரோட்டில் போகிறவங்க வரவங்க வாயில் மைக்க விட்டு ஏமா அந்த பொண்ணை அப்படி பண்ணுச்சே இவன் அங்கே போய் கையை பூரிசித்தானே அந்த மரத்தை கீழே கிஸ் அடிச்சாங்களே இது பண்ணது சரியா அது பண்ணது சரியா ரூமுக்குள்ளே என்னது சிகரெட்டு ரூமுக்குள்ளே போய் சிகரெட் அடிச்சாங்களா தண்ணி அடிச்சாங்களா கையை இழுத்தாங்களா விஜய் சேதுபதி சொன்னது கரெக்டா அப்படின்னு சொல்லி எல்லாருமே பிக்பாஸை பற்றி பேச வந்துடுவீங்க அதனால தயவு செஞ்சு இன்னும் ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் இந்த பாலா மேட்ரை விட்டுருங்க ஆ அது வந்து அவரை தாங்க கேட்கணும் அப்ப நீங்க வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்கள வீடியோ பார்த்துருந்தாங்க உங்களுக்கு தெரிய போகுது இதை நான் எப்படி சொல்லுவேன் இல்ல இந்த தம்பி எப்படி சொல்லுவாரு இல்ல இந்த தம்பி எப்படி சொல்லுவாரு என்னங்க இப்ப இப்பவும் சொல்றேன் சார் இப்பவும் சொல்றேன் நடிகர்கள் நாங்க மாத்தி மாத்தி தான் பேசுவோம் எங்களுக்கு வாய்ப்பு என்னங்க ஆமாங்க மக்கள் ஏமாறதான் கூடாது நீங்கள் ஒரு படம் பார்க்குறீங்கனாக்கா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு படத்தை வந்து பார்த்துட்டு அதோடு போயிடுங்க நீங்கள் சண்டை போட்டுட்டு இருந்தீங்கனாக்கா உங்களுக்கு எப்படி வரும் சோறு அதே மாதிரி தான் அரசியலும் புரியுதுங்களா உங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்களுக்கு ஓட்ட போடுங்க பிடிக்கலையா போய் நோட்டால் ஒரு குத்த குத்து இப்போவும் சொல்கிறேன் நீங்கள் வேலை செஞ்சால் தான் உங்களுக்கு சோறு புரியுதா நான் இவ்வளோ பேசுனது நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணாங்க தம்பி நீங்கள் தயவு செஞ்சு இந்த மட்டும் வீடியோ போடாதீங்க அப்படின்னாங்க ஏம்மா கேட்டா ஏங்க நீங்கள் போடுற வீடியோலாம் நல்லா என்டர்டெயின்மெண்ட்டாக ஜாலியாக நாங்கள் சிரித்து பார்த்துட்டு இதை பார்த்துக்கிட்டா என் வீட்டுக்கார் வேலைக்கு போக மாட்டாரு வேலைக்கு போலனாக்க நான் வீட்டில பிடிக்க குழம்பு வைக்கிறது அரிசி வாங்குறது வீட்டு வாடகை கட்டுறது கரண்ட் கட்டுறது ஸ்கூல் பீஸ் கட்டுறது அந்த அம்மா சொன்னாங்க அந்த அம்மாவோட ஃபோன் நம்பர் கூட நான் சொல்லுவேன் சரி வேணாம் நாகரீகம் கருதி அதை அதனால தயவு செஞ்சு சினிமாக்காரங்க நாங்க பேசுகிறத இந்த காதில் அந்த காதில் வாங்கி விட்டுட்டு போயிருங்க ஏன்னா ரிலீஸ் ஆகும் தான் நாங்க வந்து ரசிகர்கள்கிட்ட வந்து கை கொடுப்போம் கட்டி பிடிப்போம் முத்த கொடுப்போம் நாங்கள் உங்களை தேடி மதுரைக்கு வருவோம் திருச்சிக்கு வருவோம் கோயம்புத்தூர் வருவோம் ஹைதராபாத் வருவோம் அமெரிக்கா வருவோம் லண்டன் வருவோம் சிங்கப்பூர் வருவோம் ஆனால் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சார் படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ரசிகர்கள் எங்கள் வீட்டு வாசலில் நின்னாலும் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு இல்லைன்னு சொல்லிடுவோம் புரிதுங்களா அதனால தான் நடிகர்கள் நாங்கள் இங்கேயும் நாட்டி ஜால்ரா அங்கேயும் நாட்டி போவோம் ஜால்ரா புரியுதுங்களா அதனால தயவு செஞ்சு ரசிகர்களுக்கும் சொல்கிறேன் தொண்டர்களுக்கு சொல்கிறேன் கூல் சுரேஷோட ரசிகர்களுக்கும் சொல்றேன் கூல் சுரேஷோட தொண்டர்களுக்கும் சொல்கிறேன் யாருமே இவ்வளோ ஓப்பனாக பேச மாட்டாங்க புரியுதுங்களா நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க படம் பாருங்க என்ஜாய் பண்ணுங்க நல்ல கருத்து இருந்துச்சுன்னா காதில் வாங்கிக்க இல்லையா அப்படின்னு விட்டுருங்க என்ன சார் நான் பார்க்கலையே சார் நான் பார்க்கல சார் இல்ல சார் எனக்கு என்னோட கண் பார்வைக்கு என்ன தெரியும் அதான் சார் பார்ப்பேன் நான் ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் சொன்னது மாதிரி தான் குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்ல புரியுதுங்களா நான் எவ்வளவோ துரோகத்தை எல்லாம் சந்திச்சாலே புரியுது எவ்வளோ டேரெக்டாக பார்த்துருப்பேன் எவ்வளோ ப்ரொடியூஸராக பார்த்துருப்பேன் எவ்வளோ பேர் என்னையை கதற கதரை என்னென்ன பண்ணியிருப்பாங்க யோசித்து பாருங்கள் அவ்வளோ பண்ணியிருக்காங்க இருந்தாலும் நான் நேசிப்பது சினிமா உங்கம்மா எங்கம்மா எங்க இல்ல சினிமா அம்மா மேல சத்தியோ சினிமா மீது பைத்தியம் அதனால சத்தியோ சினிமா மேல பைத்தியம் அதனால இர அதனால நான் சினிமாவை நேசிப்பதனால் எதனா குற்றம் குறைகள் இருக்க தான் செய்ய எல்லாத்தையும் கடந்து போய்கிட்டு தான் இருக்கணும் ஒன்றும் இல்லைங்க நான் ஏங்க இல்லை ஆ ஏங்க அவங்க ஆடினதை விடுங்க கூல் சுரேஷ் ஆடினதை பார்த்தீங்களா ஒரு ஒரு சேனல்லையும் மில்லியனில் போயிருக்கு புரியுதுங்களா பாலா தம்பி சொன்னது மாதிரி தான் பாலா உங்ககிட்டயும் யூடியூப் சேனல் இல்லை என்கிட்டயும் யூடியூப் சேனல் இல்லை புரிஞ்சுங்களா நீ வந்து மக்களுக்காக உழைக்கிற மாதிரி நானும் மக்களுக்காக தான் இருக்கேன் ரெண்டு பேரும் உழைக்கிறது எல்லாமே கூல் சுரேஷுக்கு எந்த பயனும் இல்லை பாலா கட்டேந்து எதாவது ஆ வந்துச்சா அன்பு வந்துச்சு பண்பு வந்துச்சு பாசம் வந்துச்சு நே நான் இப்போதானங்க சொன்னேன் நான் சினிமாக்காரன் மாற்றி மாற்றி பேசுவேன் இந்த பக்கமாக அடிப்பான் ஜால்ரா அந்த பக்கமாக அடிப்பான் ஜால்ரா நான் ஓப்பனாக சொல்றேன் மற்றவங்களாம் சொல்கிறதில்ல மற்றவங்கலாம் சினிமாவில் மட்டும் நடிக்காம கேமரா முன்னாடி மட்டும் நடிப்பாங்க புரியுதா நான் அந்த மாதிரி நடிக்கிறது இல்லைங்க காரணம் என்னன்னாக்கா என் சித்தப்பா டிஆர் அவர்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க தம்பி சினிமாவில் மட்டும் நடி வெளியில் நடிக்காத அப்படின்னு என் தலைவன் எஸ்டிஆர் அவர்களும் சொல்லியிருக்காங்க சினிமாவில் மட்டும்தான் நடிக்கணும் ஆமாம் இப்போ ஃபாதருக்கும் ஃபாதரு என் சித்தப்பாவோட ஃபாதரு புரியுதுங்களா இதை நீ பண்ணி பாரு கேதரு அதே மாதிரி அதே மாதிரி இப்போ நான் டான்ஸ் ஆனதை வந்து சாவுக்கு டான்ஸ் ஆனது வந்து பல பேர் பல விமர்சனமாக சொல்லியிருந்தாங்க இப்போவும் சொல்கிறாங்க எனக்கு தாங்க தெரியும் அதோட துக்கம் என்னன்றது புரியுதுங்களா நானும் ரோபோ சங்கரம் ஒரே தட்டில் சாப்பிட்டாலே ஷூட்டிங் ஸ்பாட்டில் தட்டு இல்லைன்றதுனால ஒரே தட்டை எடுத்துகிட்டு போய் வச்சு சாப்பிட்டோம் பல பேர் சொல்லுவாங்க குல் சுரேஷுக்கும் ரோபோ சங்கருக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் இதுக்காக வந்து எங்கள் அப்பனோட ஜாதகமோ அவங்க அப்பனோட ஜாதகமோ என் பொண்டாட்டியோட ஜாதகமோ அப்புறம் பொண்டாட்டையோட ஜாதகமோ அவங்க பசங்களோட ஜாதகம் எடுத்து வந்தால் உங்களுக்கு நான் ப்ரூஃப் காட்ட முடியும் சில பேர் போட்டிருந்தீங்க நான் தீபாவளி படத்தில் நடிக்கும்போது பல ஆமாம் பல சேனலில் நானும் அவரும் ஒன்றா ஒர்க் பண்ணுது எல்லாமே சில பேர் வீடியோவும் போட்டிருந்தீங்க இப்போவும் சொல்கிறேங்க குறைக்காத நாயும் குறை சொல்லாத வாயும் இல்லை அதனால் சொல்கிறவங்க சொல்லிட்டே தான் போட்டோம் சரிங்களா நன்றி இப்போவும் சொல்கிறேன் கேபி பாலா தம்பி நீ பண்ணுறது நல்லதா கெட்டதான்ற எனக்கு தெரியாது வா ஆனால் உனக்கு என்னோட சப்போர்ட் இருந்துட்டு தான் இருக்கும் பல பேர் உன்னை குறைகள் சொல்லிட்டு தான் இருப்பாங்க நீ அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதலை விட்டுட்டே போயிடு ஆனால் தயவு செஞ்சு அந்த உண்மையை மட்டும் எனக்கு சொல்லிடுறா ஏன்னா கூல் சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மன்றம்னு நான் ஒன்று வச்சுட்டு நான் அதை வந்து ஆமாம் நற்பணி மன்றம் வேற இது வந்து சிஎஸ்கே கட்சி வேற ரெண்டுமே இருக்குது நீங்கள் சார் சார் நீங்கள் அமெரிக்கா ப்ரெஸ்ஸாக இருந்தாலும் என்ன நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு தான் சார் இருக்கீங்க உங்களுக்கு தெரியும் ஏன்னா சில சேனலில் நான் பார்க்குறேன் நான் பேசுறது இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி போடுறாங்க அதுக்கப்புறம் தான் நான் சர்ச் பண்ணதப்போ தெரிஞ்சுது அமெரிக்கா அதிபர் நான் பேசுகிறத வந்து அதை வந்து நோட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு அதனால் தயவு செஞ்சு உண்மையை மட்டும் போடுங்க சரிங்களா மாதிரி நீங்கள் வந்து ஆரம்பிச்சு அப்படியே சார் நான் ஆரம்பிச்சு எவ்வளோ நாளாச்சு சார் புரியுதுங்களா என்னது மாநாடு நான் மாநாடு நடத்துவேன் யாருன்னா மரத்து மேல ஏறுவாங்க நீங்க என்ன கிண்டல் பண்ணுவீங்க பொது சொத்துக்களை எதனா அழிப்பாங்க அதுக்கு என்ன கிண்டல் பண்ணுவீங்க அந்த இடத்துல வந்து செயினுக்கு எதனா தொலைஞ்சு போயிடும் அதுக்கு என்ன கிண்டல் பண்ணுவீங்க டேய் இவனுங்களே எதனா சொல்லி விட்டுறது அப்புறம் ரசிகர்கள் என்ன பாரு இந்த சேனல்ல காட்டாத அந்த சேனலுக்கு சண்டைக்கு வரும் பாத்தீங்களா ரோபோ சங்கருக்கு எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னீங்களாப்பா புரியுதுங்களா இதெல்லாம் வெளியில சொல்லி என்ன இப்போவும் சொல்றாங்க பாவம் அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும் அதே மாதிரி சகோதரி ரோபோ சங்கர் மனைவி அவங்க ஆடினது பல பேருக்கு பல விதமான கருத்துக்கள் இருக்கலாம் ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லைங்க அவங்களோட துக்கம் அவங்களுக்கு தான்